காணோம் வரும்போது சாப்பாடு கட்டி கொண்ட சொல்லி இருக்கான் துண்டு கொண்டு இருக்கல மஞ்சளமா வச்சுக்கோங்க சாப்பிடும் போது பேசாடா அதிகமா திங்க முடியாது எங்க கூட ஒருத்தரையுமே இருக்கானு எங்க போயிட்டானுங்க பச்சுவந்திகளை விட கேவலமா இருக்கீங்களே நான் எப்ப சாப்பிட்டு முடிக்கிறது நான் எப்ப பாட ஆரம்பிக்கிறது ஏம்பா என்ன போன்ல பொட்டி மாட்டின் எப்படி போய் உட்கார்ந்து சாப்பிட போற நான் வந்தது பாடுறதுக்கு சாப்பிடறது குருநாயரே இன்னொரு தடவை பாடுங்க ஹே மாப்யாடா இவ்ளோ அக்கறையா கேக்குறா அறிவீகட்ட பசங்களா சガ ம ப நாமி ச சனி த ப ம ச நான் பாடிக்கிட்டிருக்கேன் அங்க என்னடா என்னக்கிட்டிருக்க குருநாய்ரே உங்கள் பாட்டில் பிளை இருக்குது பிரே

அத அப்படியே எல்லாரும் பாடுங்க இப்ப உங்களுக்கு பாட்டு சொல்லித்தரக்கூடாது நீங்க கடத்தனை சாதகம் பண்ணிட்டு வாங்க அதுக்கப்புறமா நான் சொல்லித்தரேன் மா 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 ஐயா வா கேளுங்க டேவிட் தர்மம் போடுங்க சில்ற இல்ல அப்புறமா வா அப்புறமேல் வந்தா மட்டும் இருபத்தஞ்சு ரூபாய் தர போறியா எதுக்கு இப்படி பேசி பழகிறார் குடுக்கறது அஞ்சு பைசாவா இருந்தாலும் இப்பவே குடியா அப்புறமேல் வரும்போது நீ உயிரோடு இருக்க போறியோ சாக போறியோ இந்த ஆளுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு பில்லரு அந்த வீட்டுக்காரன் தான் காசு இல்லைன்ட்டா நீங்களாவது தர்மம் பண்ணுங்க அவன் கருமி பையன் கையால கூட காக்கா வட்ட மாட்டான் ஓஹோ நீங்களே சில்லறை இல்லை அப்புறமேல் வா இப்படி ஆளாளுக்கு ஆளுக்கு சில்லறை இல்லை நாங்க என்ன பிச்சை எடுக்கிறதா வேண்டாமா கடைசியில் நீங்க எல்லாம் சேர்ந்து வேலைக்கே போக வச்சிருவீங்களாட்டு இருக்குது சுண்டு வெள்ள சட்டெல்லாம் போட்டு எங்கே போறேன் வெளியா போற உள்ள ஐயோ அறை ஏன் இப்படிக்கு கடியாமல் இருக்கிறா நான் உனக்கு என்ன துரோகம் செய்தே நான் உனக்கு என்ன துரோகம் செய்தே

அண்டி நின்றுச்சு அடி சுந்தரியே அந்த ரங்கமே மனம் தொக்கது அனந்தரங்கமே சுந்தரியே அந்த ரங்கமே நான் தானே சரட்டு பொத்தானு நான் தானே அத்தானு நான் தானே ஆமா வண்டிய தள்ளணுமா வண்டிய தள்ளணுமானு கேட்டேன்

எப்படி கட்டறதுன்னா நான் கையில கட்டி தொண்டற மாட்டேன் மடியில கட்டி கொண்டு வரக்ണേ இது நம்ம கண்ணப்பன் இல்ல அவன் மோதறேன் ஏய் திருப்பி கொடுக்க மாட்டேமா திருப்பி கொடுக்க வேண்டாம் நான் வீட்டுல வந்து வந்தேனே இதுக்கெல்லாம் நாள்ளா நல்லா வாடக அதுக்கு மொட்டி ஏட்டலாம் ரெண்டு நாள் தான் தயம் சக்கற அண்ணே நான் உள்ள அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த பொண்ணு வந்ததுன்னா மூணு சத்தம் கொடுங்க நான் ஊரியான ஆ ஆ அ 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 நான் போட்டிருக்க நகையெல்லாம் கோச்சின்னு அந்த பொண்ணு கிட்ட அப்புறம் என் மான மரியாதை எல்லாம் கப்படை அறிப்பிடும் இந்த கடியாரம் ரொம்ப சிறுசா இருக்கு என் கைக்கு பெருசா இருந்தா எப்படி இருந்திருக்கும் சரி நான் போட்டிருக்க கடியாரம் செயின் மோதிரம் எல்லாமே ரொம்ப நல்லா தான் இருக்கு இந்த கண்ணுக்கு ஒரு கருப்பு கண்ணாடி இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் இந்த செயின் என்ன இப்படி நல்லா நீங்க எப்ப வந்தீங்க அய்யோ நிக்கிறீங்களே வாங்க வாங்க என்ன இன்னும் வரலையே உம்

வாசலில் கோலம் போட்டே புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் சனி கூட வெள்ளி கிழமை வேலை விதவிதமாய் கோலம் போட்டே விதவிதமாய் கோலம் போட்டே என்ன மாதிரி போட முடியாது പൊണ്ു എക്കാ ഇങ്ങേ വന്നിരിക്ക என்ன பாபா கூப்பிட்டீங்களா அந்த வந்து நான் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன் தொந்தரவு பண்ணாங்க ஆமா பாபா நான் மாபாட்டிட்டு இருந்தேன் வந்து தொந்தரவு பண்ணாங்க ஆமா பாபா நான் துணி அலாசிக்கிட்டு இருந்தேன் அங்கயும் வந்து தொந்தரவு பண்றாங்க

தர்றே இப்ப தர்றாங்க இந்தாங்க போகலாம் நான் காசு என்னங்க சொல்லுங்க இப்ப மணி என்னன்னு சொல்ல முடியுமா இப்ப பத்து அரை என்ன இது ரெண்டு வாசி பார்த்து மணி சொல்றீங்க

ஏன் வல்கலி இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும் பாவம் நீ என்ன பண்ணுத இப்போ தலையில மட்டும் பூசி வச்சிருக்க இத காதலையும் சுருகிட்டு பெருமாள் கோயில் பக்கத்துல போய் நெல்லு கட்டாய சுண்டல் கிடைக்கும்